இன்றைக்கி வந்து நம்ம நண்டு தொக்கு வீடியோ தான் பார்க்க போகிறேன். இந்த நண்டு தொக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தொடர்ந்து எனக்கு கொடுங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வானல் வச்சுக்கலாம். வானல் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு 2 வெங்காயம், அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சின்னதில் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயில் நேரத்தில் நண்டு சாப்பிடக்கூடாது தான் இருந்தாலும் என்னோடய பசங்க கேட்டதுனால இன்றைக்கி நண்டு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்க்குற வீடியோ நான் எடுத்தேன். ஸோ அது மிஸ் ஆகிடுச்சு, அதனால இதில் அது இல்லை. ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். அப்புறம் வந்து கூட கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா அந்த வெங்காயம் தக்காளி, அந்த தக்காளியோட தோல்லாம் எட்ட வர்ற அளவுக்கு நல்லா மசிகிற மாதிரி நம்ம வதக்கி விடலாம். இன்றைக்கி வந்து 4 நண்டு தான் வாங்கியிருந்தேன். சும்மா 50 ரூபாய்க்கு தான் 4 தான் கொடுத்தாங்க. 100 ரூபாய்க்கு 8 நண்டுன்ற மாதிரி சொன்னால் சரி 50 ரூபாய்க்கு போதும், பசங்க ரொம்ப விரும்பி கேட்டானுங்களேன்னு சொல்லி வாங்கியாச்சு. அப்புறம் 4 நண்டு போட்டு தான் சும்மா பசங்களுக்கு மட்டும், அதாவது வந்து நம்ம செய்கிற மாதிரியா இருந்தால் அதில் பூண்டு மிளகு ஜீரகம்லாம் போட்டு நல்லாவே செய்யலாம். ஸோ பசங்களுக்கு காரம் வேண்டான்றதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு அப்புறம் வந்து சிக்கன் மசாலா நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்னா ரொம்ப காரம் இல்லாமல் கம்மியாக தான். இது நண்டு தொக்குக்கு நண்டு குழம்புக்கெலாம் வந்து நம்ம பூண்டு ஜீரகம் வந்து லாஸ்ட்டாக பூண்டு மிளகு ஜீரகம் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த வெய்ய காலத்தில் வந்து ரொம்ப சூடாகிடும் உடம்பு. இந்த 4 நண்டு தான் 50 ரூபாய்க்கு பரவாயில்லையா என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ பசங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, சரி அவங்களுக்காக ஆளுக்கு 2 2 கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி வாங்கியாச்சு. அது நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக, அதாவது நம்ம வீட்டிலலாம் மிளகாத்தூள் அரைப்போம் இல்லைங்களா, அது நம்ம குழம்பு மிளகாய்த்தூள். நான் வந்து இது எல்லாத்துக்குமே இந்த குழம்பு மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து சும்மா ஒரு ஸ்பூன் தான், ரொம்ப காரம் இல்லாமல் பசங்களுக்காக செய்கிறதுனால. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம மசாலா வந்து நல்லா கொஞ்சம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். அது வந்து நல்லா வந்து கொதித்து நல்லா கொஞ்சம் திக்காகும் இல்லைங்களா, நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி. அது என்னமோ அந்த மீன் வாங்கும்போது இருக்கிற மீனெல்லாம் பார்த்தா வாங்கணும்னு தான் தோணுது. ஆனால் நம்மளோட பட்ஜெட்டுக்கு அது வந்து செட் ஆகாது இல்லையா. ஆசையாக இருக்குது மீன் பார்த்தாலே. அது மீன் யாருக்கெல்லாம் மீன் பார்க்க பிடிக்குன்றதை சொல்லுங்கள். எனக்கு வந்து மீன் விற்கிறத பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அப்போதையிலேருந்து அப்புறம் மீன் வாங்குறேனோ இல்லையோ அதை வேடிக்கை பார்க்குறதும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நண்டு போட்டு அப்படியே இந்த சைடு இந்த சைடு ஒரு 4 பரட்டு பரட்டி அதை வந்து நண்டை வந்து வேக வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சோம் அதுவே கலர் மாறும். நண்டு மட்டும் கொஞ்சம் போட்ட உடனேவே அது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் மாதிரி கொஞ்சம் கலர் மாறும். அதிலே கொஞ்சம் வெந்துடும் இல்லைங்களா, அதிலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும் நண்டு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் மூடி போட்டுடலாம் நம்ம.
மூடி வச்சு ஒரு ஒரு 7 நிமிஷம், கரெக்டாக நான் 7 நிமிஷம் தான் வச்சேன். 7 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு, நல்லா வெந்து இருந்துச்சு. அப்புறம் திரும்பியும் நல்லா கிண்டி விட்டு அடி பிடிக்காம திரும்பவும் நான் மூடி போட்டு வச்சிட்றேன். அது கொஞ்சம் நமக்கு வந்து தொக்கு மாதிரி வேணும், தண்ணியாக வேண்டாம் அப்படின்றதுனால தொக்கா வச்சுக்கலாம் அப்படின்னு நான் மூடி போட்டு திரும்பவும் நான் வந்து கொதிக்க வச்சிட்றேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி தழை இன்றைக்கி இல்லை.